கோவை ட்ரினிட்டி பள்ளியில் பயின்று பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது இதில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ட்ரினிட்டி பள்ளியில் பயின்ற மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று அசத்தியுள்ளனர் குறிப்பாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் ட்ரினிட்டி பள்ளி மாணவர்கள் ஐநூறுக்கு மிகிலேஷ் நானூற்றி தொன்னூற்றி நான்கு மதிப்பெண்களும் பிகாஷ் நானூற்றி தொன்னூற்றி இரண்டும் பிக்னேஷ் நானூற்றி எண்பத்தி மூன்றும் நிஷாந்த் மூன்று மதிப்பெண்களும் பெற்று அசத்தினர் அதேபோல் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளில் அறநூறுக்கு ஹர்னிஷ் ஐநூற்று எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும் ருகான் ஐநூற்று எண்பத்தி ஏழும் முகமது அன்பல் ஐநூற்றி எழுபத்தி எட்டும் ஆண்டனி செல்வராஜ் ஐநூற்றி எழுபத்தி மூன்றும் ஆதித்யன் ஐநூற்றி எழுபத்தி இரண்டு மதிப்பெண்களும் பெற்று அசத்தினர் இந்நிலையில் ட்ரினிட்டி பள்ளி சார்பாக தேர்வு முடிவுகளில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது இதில் பள்ளியின் தாளர் ஜோஷப் புத்தூர் முதல்வர் தனலட்சுமி ஆசிரியர்கள் மாணவர் களுக்கு இனிப்புகளை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தனர் வணக்கம் நான் ஜோசப் புத்தூர் இந்த ட்ரினிட்டி மெட்ரிகுலேஷன் பள்ளியின் கரஸ்போண்டாகட்டிருக்கிறார் இந்த ட்ரினிட்டி பள்ளி முப்பது வருஷமாக சென்டர் ரிசல்ட்டு கொண்டு வருகிறது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுத்தீர்வில் நம்ம குழந்தைகள் നൂറ് സതവീതം കൊണ്ടുവന്നിരിക്കുന്നത് പന്ത്രണ്ടാമതിൽ ഹരീഷ് രാജ് അഞ്ഞൂറ്റി എൺപത്തൊമ്പത് മാർക്കെ എടുത്ത് ഒന്നാമതായി വന്നിരിക്കുന്ന പത്താമത് വകുപ്പിൽ മുകിലേഷ് നാനൂറ്റി മാർക്കൈ മാർക്കിടത്ത് ഒന്നാമതായി വന്നിരിക്കാർ ഇതുക്കാ മികച്ച എടുത്ത പ്രിൻസിപ്പൾ തിരുമതി ധനലക്ഷ്മി അവർക്കും ടീച്ചേഴ്സിക്കും പേരൻസിക്കും എല്ലാ മാനവർക്കും എന്നുടേയ நன்றியே தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே கல்வியில் மட்டுமல்ல விளையாட்டு துறையிலும் கலைத்துறையிலும் எல்லாம் நல்ல ரிசல்ட்டே கொண்டு வருகிறது அதுக்காக முயற்சி எடுக்கும் எல்லா டீச்சர்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் நன்றி செலுத்துகிறேன் முப்பது வருஷமாக இந்த நிறுவனத்தை இந்த ஸ்கூலை நல்ல முறையில் கொண்டு வரதுக்கு என்னை சகாயும் கடவுளுக்கு நன்றியே கொள்கிறேன் நன்றி வணக்கம் க்ரீட்டிங்ஸ் ஃப்ரம் ட்ரினிட்டி ஸ்கூல் ஐஎம் தனலக்ஷ்மி பிரின்ஸிபல் ட்ரினிட்டி ஸ்கூல் ட்ரினிட்டி ஸ்கூல் வந்து கடந்த முப்பது வருஷமாக செயல்பட்டு வருது அதில் இந்த வருஷம் வந்து எங்களோட போர்டு எக்ஸாம் ரிசல்ட்ஸ் டென் லெவன் டுவெல் ரொம்ப மிக சிறப்பாக எல்லா மாணவர்களும் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க இதில் வந்து முதலாவது நான் வந்து எங்களோட கரஸ்பாண்ட் ரெவரண்ட் ஃபாதர் ஜோசப் புத்தூர் அவரோட கான்ஸ்டன்ட் சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ்க்கும் ஒரு ப்ரேயர்ஃபுல் விஷஸஸ்க்காகவும் நான் தேங்க் பண்ணிக்கிறேன் பிகாஸ் அந்த ஒரு சப்போர்ட் தான் எங்களுக்கு வந்து ஒரு ஃபவுண்டேஷன் அண்ட் பேக் போன் ஃபார் அவர் சக்ஸஸ் ஸோ ஐ ஷுட் தேங்க் ஃபாதர் அட் டிஸ் ஜங்ஷன் அண்ட் த செகண்ட் தேங்க்ஸ் கோஸ் டு அவர் டீம் ஆஃப் டீச்சர்ஸ் பிகாஸ் எங்களோடதுல வந்து பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூலுங்கிறது போல் பசங்களுக்கான ஒரு இன்டிவிஜுவல் கேர் வந்து ரொம்ப தேவைப்படும் பிகாஸ் எல்லா லெவல்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க ஸோ அந்த லெவலில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு எங்களோட கரிக்குலமே எப்படி நாங்கள் செட் பண்ணியிருப்போம்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு இண்டிவிஜுவல் கேர் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ்லேருந்து எழுபது பர்சன்டேஜ் எப்படி கொண்டு வரது அப்படிங்கிறது தான் எங்களோட மெயின் பிளானிங்காக இருக்கும் அகாடமிக்ஸில் அது பார்த்திங்கன்னா இப்போ டென்த் ஆகட்டும் லெவன்த் ஆகட்டும் டுவெல்த் ஆகட்டும் எங்களோட லோயஸ்ட்டு ஸ்கோரே பார்த்திங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கும் பசங்கள் எல்லோரும் வந்து சப்ஜெக்ட் ஆவரேஜஸ் நல்லா கொடுத்துருக்காங்க எல்லா பசங்களும் நல்லபடியாக பர்ஃபாமன்ஸ் பண்ணி நிறைய சென்டம்ஸ் இருக்குது எங்களோட அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய மெடிக்கல் ஸ்ட்ரீம்ஸாக இன்ஜினியரிங்கு எல்லா டாப் மோஸ்ட் காலேஜஸ்ல நல்ல நிலமையில் இருக்காங்க ஸோ அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி கேட்கும்போது எங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும் நாங்கள் இன்னும் குழந்தைகளுக்கு நிறையா விஷயங்கள் பண்ணணும்னு ஃபாதர் சொன்ன மாதிரி ட்ரினிட்டி ஸ்கூல் வந்து இட்ஸ் நாட் ஒன்லி ஃபார் அன் அகாடமிக்ஸு நாங்கள் வந்து ஒரு ஓவரால் டெவலப்மெண்ட் வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக எல்லா விதத்துலேயும் ஒரு லைஃப் ஸ்கில்ஸ் ஆகட்டும் அவங்களுக்கு ஒரு ஒரு வேர்ல்டில் வந்து ஒரு சேலஞ்சஸ் எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம் எல்லா ஏரியாஸையும் அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்போஷர் கொடுக்கறக்கு நாங்கள் வந்து பிளாட்ஃபார்ம்ஸ் கொடுத்துட்ருக்கோம் அதை தொடர்ந்து நாங்கள் வந்து செய்வோம் இப்போ பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் வைஸ்க்கான கரிக்குலம் அந்த கரிக்குலமில் வந்துட்டு அவங்களுக்கான தேவையான ட்ரைனிங்ஸ் வந்துட்டு மேனேஜ்மெண்ட் சார்பில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் அந்த ட்ரைனிங்கும் அந்த மோட்டிவேஷனும் டீச்சர்ஸ்க்கு இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெட்டர்மெண்ட்டான ரிசல்ட்டு கொடுக்குறக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் தென் இப்போ இந்த ரிசல்ட்ஸ் முடிஞ்சிருச்சு நீ அப்கமிங் இயர் வந்து நாங்கள் மறுபடியும் அந்த பிளானிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஹோப் வர இயர் எங்களோட ரிசல்ட்டை நாங்களே பீட் பண்ணுற அளவுக்கு மறுபடியும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம் இதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த எல்லா பேரண்ட்ஸுக்கும் தேங்க்ஸ் சொல்கிறேன் இந்த வந்து ஒருத்தர்னால வந்தது கிடையாது இட்ஸ் அ டீம் எஃபோர்ட் தேங்க்ஸ் ஒன் அண்ட் ஆல் தேங்க்யூ வணக்கம் என் பேர் முகமது அன்பால் நான் இங்கே ராம்நாதபுரத்தில் இருக்க ட்ரினிட்டி மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படி படித்தேன் இங்கே நடந்து முடிந்த பொதுத் தேர்வில் நான் ஐநூற்றி எழுபத்தெட்டு மார்க் வாங்கினேன் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னோட பேரண்ட்ஸ் மற்றும் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஸ்கூலில் நான் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் வந்து ஜாயின் பண்ணேன் அப்பத்திலிருந்து ஒவ்வொரு செக்ஷனில் இருக்க டீச்சர்ஸுமே அவங்க ஃபுல் எஃபர்ட்டை போட்டு எங்களுக்கு எல்லா விதமான லெசன்ஸையும் சொல்லிக் கொடுத்தாங்க இந்த டுவெல்த்தில் நான் இவ்வளோ மார்க் வாங்கினதுக்கு காரணம் டீச்சர்ஸோட எஃபர்ட்ஸ் மட்டும்தான் அவங்க என்ன சின்ன டவுட்ஸ் கேட்டாலும் திருப்பி திருப்பி கேட்டாலும் சங்கடப்படாமல் எல்லா டவுட்ஸையும் க்ளியராக சொல்லி கொடுப்பாங்க டாப்பர்ஸ் ப்ளூம்பஸ்ன்னு எந்த வித இதுவும் இல்லாமல் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான கல்வியை எவ்வளோ தாட்டி கேட்டாலும் டென்ஷன் பா டென்ஷன் ஆகாமல் சொல்லிக் கொடுத்தாங்க அதனால தான் நாங்கள் இவ்வளோ மார்க்ஸ் வாங்கினோம் இந்த நேரத்தில் டீச்சர்ஸ்க்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் அவங்க பேரண்ட்ஸ்க்கும் எல்லாருக்குமே நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் தேங்க் யூ ஓகே வணக்கம் என் பேர் ஹார்னிஷ்ராஜ் ராமநாதபுரத்தில் இருக்கிற ட்ரினிட்டி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்ட் ஸ்கூலில் நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் ஸோ நட நடந்து முடிஞ்ச இந்த எக்ஸாமில் ஃபைவ் எயிட்டி நைன் அவுட் ஆஃப் சிக்ஸ் ஹண்ட்ரட் எடுத்து ஸ்கூல் ஃபஸ்ட் வாங்கியிருக்கேன் ஸோ என்னோட இந்த சக்ஸஸுக்கு முழு ஒத்துழைப்பும் எங்கள் டீச்சர்ஸும் எங்கள் பேரண்ட்ஸால் மட் மட்டினால தான் இந்த ஸ்கோர் எனக்கு எடுக்க முடிஞ்சது ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண ஒவ்வொரு ஹையர் செகண்டரி ஸ்டாஃப்ஸ்க்கும் அதே மாதிரி நான் இங்கே எல்கேஜிலேருந்து படிக்கிறேன் ஸோ ஒவ்வொரு நாளும் ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் என்கரேஜ்மெண்ட் மூலயமா தான் எங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்தில் டென்த்தில் நல்ல மார்க் எடுத்தனால லெவன்த்து டுவெல்த்தில் எங்களுக்கு வந்து ஃபீ கன்செஷன் கொடுத்தாங்க அது எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ஸோ ஒவ்வொரு நாளும் மெரிட்டோரிஸ் டே நிறைய அவார்ட்ஸ் கொடுத்து எங்களை என்கரேஜ் தான் பண்ணியிருக்காங்களே இல்லையா ஒவ்வொரு நாளும் எங்களை டீக்ரேட் பண்ணதே இல்லை ஸோ எங்களை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் எங்கள் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தமிழ் இங்கிலீஷ் எல்லா டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி ஸோ இந்த டீச்சர்ஸ் இல்லாமல் எங்களால் இந்த ஸ்கோர் எடுத்துருக்க முடியாது நன்றி என் பேர் முகிலேஷ் நான் ராமநாதபுரமில் இருக்கிற ட்ரின்ட்ரி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கேஜிலேருந்து படித்து வந்துருக்கிறேன் இப்போ நடந்து முடிந்த டென்த்து போர்டு எக்ஸாமில் ஃபோர் நைன்ட்டி ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ் ஹண்ட்ரட் மூணு சென்டென்ஸ் வாங்கியிருக்கேன் இதுக்கு இந்த மார்க்ஸ் வாங்க எனக்கு ஹெல்ப் பண்ண டீச்சர்ஸ் மேனேஜ்மெண்ட் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி இந்த ஸ்கூலோ டீச்சிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லி கொடுப்பாங்க அப்புறம் ரிவிஷன் எக்ஸாம்லாம் ரொம்ப வச்சாங்க எங்களுக்கு ரொம்ப மார்க்ஸ் வாங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு என் பேர் ஆர்டி விகாஷ் நாங்கள் எட்ரினிட்டி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு இருக்கேன் பன்னெண்டு வருஷமா ஸோ நான் வந்து இப்போ நடந்து முடிஞ்ச எஸ்எஸ்எல்சி போர்டு எக்ஸாமில் ஃபோர் நைன்டி டூ அவுட் ஆஃப் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கூல் செகண்ட் வந்திருக்கேன் சோஷியல் சயின்ஸில் வந்து ஒரு சென்டர் எடுத்திருக்கேன் இந்த ஸோ இதுக்கு பின்னாடி இருந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தேங்க்யூ சொல்கிறேன் எல்லாருமே வந்து எங்களை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்பார்ட் ஃப்ரம் அக்கடமிக்ஸ் வந்து எங்களுக்கு நிறைய எக்ஸாம்ஸ் மோட்டிவேஷ்னல் கிளாஸஸ்லாம் வச்சாங்க அது வந்து எங்களை ஒன்றுமே பூஸ்ட் பண்ணிச்சு நிறையா மார்க் எடுத்து எடுக்கிறதுக்கு ஸோ ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து தேங்க்யூ சொல்கிறேன்